வெயில் படாம பாதுகாத்துக்கிறோம். நாலு பேர் துண்டு பிடிக்க நாலு பேர் இப்படி நாலு பேர் துண்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. சுத்தி நின்று மக்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்குது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து பிடிச்சிடுறாங்க. எந்திரி முதல்ல, உன்னை யார் பயணத்துல யார் நோன்பு வைக்க சொன்னா? பிரயாணத்துல உன்னை நோன்பு வைக்க யார் சொன்னா? பிரயாணத்துல ரமலான் நோன்பை விட சொல்லி மார்க்க சலுகை இருந்திருக்குது. குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஒமன் கான மின்கும் மரீலன் அவ் அலா சஃபரின் ஃபைத்தத்தும் மின் ஐயாமின் உகர். நீங்கள் நோயாளிகளாக இருந்தால், சஃபர்ல இருந்தால், பிரயாணத்தில் இருந்தால் வேற நாள்ல வச்சுக்கிறீங்கன்னு ரமலானுக்கு அல்லாஹ் சொல்றான். இது ரமலான் கிடையாது. நீ என்ன பிரயாணத்தில் நோன்பு வைக்கணும், நோன்பு வச்சு விட்டு அப்புறம் கஷ்டமா இருக்குன்னு துண்டை போத்தி நிக்கிற, எதுக்கு இந்த வேலை உனக்கு? பிரயாணத்தை நோன்பு விடு முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், ஒருத்தன் கஷ்டப்பட்டான்னு சொன்னா அவனுக்கு பெரிய வேடிக்கை, ஆன்மீக குரு வந்துட்டார் பாருங்க கஷ்டப்படுறாரு. ஒருத்தன் வேதனைப்படுறான்னு சொன்னா அவன் கடவுளுக்கு வேதனைப்படுறேன்னு ஒருத்தன் உட்கார்ந்துட்டான்னு சொன்னா அதை வேடிக்கை பார்க்க ஒரு கூட்டம், ஆசி வாங்குறதுக்கு ஒரு கூட்டம், அதுக்கு உறுதுணையா ஒரு கூட்டம், காணிக்கை செலுத்த ஒரு கூட்டம். இதெல்லாம் நீங்க உலகத்துல பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வாசல் அடைக்கிறாங்க. இந்த வேலை கிடையாது. அல்லாஹ்வை நீ ஒழுங்கா புரிஞ்சுக்க. அல்லாஹ்ங்கிற மனுஷன் கிடையாது, நீ பார்க்கிற தலைவன் மாதிரி கிடையாது, உன்னுடைய முதலாளி மாதிரி கிடையாது, உன் எஜமான் மாதிரி கிடையாது, உன்னுடைய அதிகாரி மாதிரி கிடையாது. அல்லாஹ்ங்கிற அல்லாஹ் தான், கருணை இல்லை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து கண்டிக்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு வர்றாங்க ஒரு நாள், ஒவ்வொன்றையும் கவனிக்கிறாங்க பாருங்க. சார்பா சமுதாயம் எந்த இடத்துலயாவது அல்லாஹ்வை புரியறதுல தப்பு பண்ணுதான்னு பாக்குறாங்க. இபாதத்து பண்றாங்களே, கஷ்டப்படுறாங்களே, நல்ல அப்படி அப்படி விரும்பவில்லை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொன்றையும் கவனிக்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு வந்தா ஒரு கயிறு கட்டி தொங்குது பள்ளிவாசல்ல, ஒரு கூரை தானே, மேல கூரை போட்டிருக்கும், குச்சி குச்சியா நட்டி வச்சிருப்பாங்க, அதுல ஒரு கயித்தை போட்டு தொங்க விட்டுருக்குது. பள்ளிவாசல் வந்து ஒரு கயிறு தனியா அப்படி தொங்குது. என்ன கயிறு இருக்குன்னு கேட்கறாங்க. நீ இப்படி கயிறு ஏன் தொங்குது? அது பர்பஸா தொங்குதுன்னு விளங்குது. ஏதோ நீளமா அதுக்குன்னு தொங்க விடுறதுக்கு தொங்க விடணும்னு தொங்க விட்ட மாதிரி தெரியுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டவொடனே, அது வந்து ஜைனபுடைய கயிறு. ஜைனபுடைய கயிறா? என்ன ஜைனபுடைய கயிறு கேட்கறாங்க. ராத்திரில ஜைனப் நின்று தொழுவாங்க. தொழும்போது தூக்கம் வந்து கீழே விழுந்துருவாங்க. கீழே விழுந்துடாம இருக்கிறதுக்காக வேண்டி அந்த கயிற்றை இடுப்புல கட்டிக்குவாங்க. தொழுவுறது தூக்கம் வந்து விழுந்தா கயிறு தாங்கி பிடிச்சிக்கணும். தூக்கம் வந்தாலும் தொழுவுறது, தூக்கம் வந்தாலும் தொழுவாங்களா? அந்த தொழுவும் போது தூங்கிக்கிட்டு கீழே விழுந்துடக்கூடாதுல்ல, கீழே விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இந்த கயிறை தொங்க விட்டு அதை இடுப்புல கட்டிக்கிட்டு தொழுவுறது. தூக்கம் வந்து இப்படி விழுந்தா கூட கீழே குனிஞ்சு நிமித்திடலாம், கயிறு பிடிச்சி இழுத்துக்கிறோம், கீழே விழுந்து பிறண்ட மாட்டோம். அதுக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க. கோவம் ஒரு சொல்லாது, விளையாடுறீங்களா அல்லாட்ட? அல்ல அல்லாட்ட விளையாடுறீங்களா? உங்களுக்கு அலைக்கும் பிமா துத்தீகூன், ஏண்டதை செய்யுங்க. தூக்கம் வந்து அப்புறம் தூங்க. தொழுது கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு தூக்கம் வந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் தொழுகையில நிக்கிறீர்கள், தூக்கம் வருது, விட்டுட்டு ஓடி போயிடணுமா? என்ன தூங்கிக்கிட்டு தொழுகிறது? போய் தூங்கிட்டு என்ன செய்யணும்? தொழுது தூங்குறவனுக்கு சலுகை இருக்கு மார்க்கத்துல. தொழுகையில வந்து நிக்கிறோம் நம்ம அதியாம மட்டும் சொல்லுது, நிக்கிறான் தெரியல, ஓதுறது விளங்கல, லோகத்துல ஓரமா அசரத்துல ஒரு மாண்டு விளங்கல, என்ன ஓதுறோன்னு விளங்கல, இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னு விளங்கல, அப்படி ஒரு மாதிரியா புரட்டுது. என்ன இருந்தாலும் நான் செய்வேன் அப்படின்னு நிக்கிறதுக்கு மார்க்கத்துல அனுமதி இல்லை. இருக்கிற தொழுகைய இந்த ஜைனபு சீதான் சொல்றாங்க, உங்களுக்கு தொழுவுங்கள். எப்ப தொழுவனு? சல்லி அகதுக்கும் நிசாத்தகு, செழிப்பு, அதாவது நல்ல ஈடுபாடோட இருக்கும் பொழுது உங்களுள்ள ஒருத்தர் தொழ வேண்டும். தூக்கம் வந்து விடுமையானால் போய் படுத்து தூங்கிட்டு தூக்கம் போனோம்னு சொல்லுங்க, பிறகு தூங்கிட்டு தொழ வேணாம். அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, தூக்கம் வந்தா கூட நான் சில ஆட்கள் இருப்பாங்க, குர்ஆன் எடுத்து ஓதுவாங்க, தூக்கம் வரும், இவன் ரெண்டு ஜூஸ் எப்படி முடிச்சாகணும், தூக்கம் வந்து தூங்க வேண்டிய ரெண்டு ஜூஸ் முடிச்சாகணும். ஈடுபாட்டோட நீ ஓதுவியா? ஈடுபாடே இல்ல. என்னன்னா ரெண்டு ஜூஸ் நான் இன்னும் நாற்பது பக்கம் இருக்கு முடிச்சுக்கிறேன், இன்னும் முப்பத்தி ஒன்பது பக்கம் தான் இருக்குது, இன்னும் முப்பது பக்கம் தான் இருக்குது என்று அதை முடிப்ப எப்படி முடிப்பாங்க? தூங்கிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கண்ணில் சுடுதண்ணி ஊத்திக்கிட்டு இப்படிலாம் செய்யற ஆட்கள்லாம் இருக்குது. அது மாதிரி ஈர துணி ஈர துணி வச்சுக்கிட்டு தொடச்சிக்கிட்டு தூக்கம் வந்து போய் தூங்க வேண்டியானுங்க. குர்ஆனை எக்ரவுல் குர்ஆன மாத்தலஃபத்து குலூபுக்கும், உங்கள் உள்ளங்கள் ஈடுபாட்டோட இருக்கும் பொழுது குர்ஆனை ஓதுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குர்ஆனை ஓதுறதா இருந்தா உள்ளம் ஈடுபடணும். முடியலையா, ஒரு டயர்டா இருக்கா, நான் பக்கத்து நடக்கிறதுங்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. நாற்பது பக்கம் ஓதுனியா, முப்பது பக்கம் ஓதுனியா, அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. தரமா இருக்குதா நல்லா பார்ப்பானே தவிர எத்தனை பேஜை பெரட்டுன்னு நல்லா பார்க்க மாட்டான். தரம் என்னது? நம்மளே ஒரு பொருளை தரத்தானே பார்க்கிறோம். நம்ம ஒரு பொருளை வாங்க போறோம், சட்டை துணி வாங்க போறோம், சாயம் போகாம இருக்குமா, முளைக்குமா, சுருங்காம இருக்குமா, கசங்காம இருக்குமா என்று அதனுடைய தரத்தை பார்க்குவோமே தவிர நிறைய கிடைக்குங்கிறதுக்காக வேண்டி தரம் குறைஞ்சதை வாங்கிட்டு வருவோமா? வாங்க மாட்டோம். அல்லாஹ் வந்து நம்ம செய்யற இபாதத்துகளையும் தரமா தர்றதை விரும்புறான். தரமா கொடுப்பா. நீ தரம் எது? ஈடுபாட்டோட செய்யறது தரம், கவனத்தோட செய்யறது தரம், மன மகிழ்ச்சியோட செய்யறது தரம், சந்தோஷமா செய்வதற்கு தரம். நிறுத்துக்கிட்டு செய்யறது, பிடிக்காம செய்யறது, கஷ்டப்பட்டு செய்யறது, எப்படா முடியும் டயத்தை வச்சுக்கிட்டு செய்யறது எல்லாம் தரம் குறைவானது. அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க குர்ஆனை ஓதுனா கூட உள்ளம் ஈடுபாடோட இருந்தால் நீங்கள் ஓதுங்கள், இல்லாட்டி ஓதாதீங்க. அப்ப எப்படிப்பட்ட மார்க்கம்னு பாத்தீங்களா? இந்த மார்க்கத்துல அல்லாஹ்வுக்காக வேண்டிய அழகு குத்த முடியாது, அல்லாஹ்வுக்காக விரல வெட்ட முடியாது, அல்லாஹ்வுக்காக நாக்க வெட்ட முடியாது, அல்லாஹ்வுக்காக வெயில்ல கிடக்க முடியாது. வெயில்ல நிக்கிற தடுத்தாங்களா இல்லையா? ஏற்கனவே ஜும்மாவுடைய உரையில ஜும்மாவுடைய சட்டங்களை சொல்லும் பொழுது இந்த ஹதீஸை உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம். அதாவது ஜும்மாவுல இமாம் வந்து மக்கள்கிட்ட பேசலாம் அப்படிங்கிறதுக்கு சான்றாக இந்த சம்பவம். அபு இஸ்ராயில் ஒருத்தர் வெயில்ல நிற்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் வெளியே நின்று கொண்டே இருக்கிறாரு. பார்த்தா பர்பஸா நிக்கிறார், நிக்கணும்னு நிக்கிறார், நல்லா விளங்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, ஏன் இருந்தாலும் நின்றுட்டு இருக்காரு, வெளியில நிக்கிறாரு, என்ன மேட்ரு அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அந்த மக்கள் எல்லாம் சொல்றாங்க, அவர் பேர் அபு இஸ்ராயில், அவருடைய பேரு, அவர் நிக்கிறது நேர்ச்சை பண்ணிட்டார். ஜும்மா முடிகிற வரைக்கும் என்ன செய்யணும், நிக்கிறது நேர்ச்சை பண்ணிட்டாரு. அதுவும் சும்மா நிக்கிற நேர்ச்சை பண்ணலையா, வெயில்ல நிக்கிற நேர்ச்சை பண்ணிட்டார். நிக்கவும் செய்வேன், அது வெயில்லையும் நிக்குவேன், உள்ளுக்குள்ள வந்து கூட நிக்க மாட்டேன், வெயில்ல நிக்கிறது என்று நான் நேர்ச்சை பண்ணிட்டேன் அப்படின்னு யார்ட்டையும் பேசுவது இல்ல அப்படின்னு அவர் நேர்ச்சை பண்ணியிருக்கிறாரு. நோன்பு வைப்பதாக நேர்ச்சை பண்ணியிருக்கிறாரு. அந்த நேர்ச்சையை தான் இப்ப நிறைவேற்றிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்கள் சொல்றாங்க. ஆஹா, நல்ல காரியம், கடவுளுக்காக நிக்கிறாரு, அல்லாஹ்வுக்காக வெயில்ல நிக்கிறாரு, வெயில் சந்தோஷப்பட்டாங்களா? மரியாதை உள்ள உட்கார சொல்லு.
முருகு சொல்றாங்க சுல்தான், பள்ளியத்த கள்ளம் முதல்ல அவர் பேச சொல்லு, பள்ளி எஸ்கல் இல்ல நிழல்ல நிழலை அனுபவிக்க சொல்லு, பள்ளி எப்போது வந்து உட்கார சொல்லு, பள்ளி திம்ம சௌம நோம்பு நோம்பு மட்டும் வைக்கிறவர், நோம்பு வைக்கிற நேர்ச்சை பண்ணார் அதை செய்யட்டும். வெயில்ல நிக்கிறதுங்கிற வணக்கம் கிடையாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மள என்ன செய்யறான்? தீ மிதிக்கிறான். முஹர்ரம் மாசம் வந்துருச்சுன்னு சொன்னா அந்த பத்தாவது நாள் அன்னைக்கு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி அங்கங்க தீய வாட்டி இந்த சென்னையில் நடந்துட்டு இருக்கிறது. எத்தனை கிராமங்கள்லாம் திருந்திருச்சு. படித்தவர்கள் நினைச்சிருக்கிற சென்னை திருந்த காணோம். சென்னையில் இன்னைக்கு முன்ன நம்ம இருக்கிற மண்ணடியில மூணு இடத்துல நடத்துறோம், நம்ம கண்ணால பாக்குறோம். நெருப்பு வளர்த்து கொண்டு தீக்குண்டத்துல இறங்குகிறார்கள். என்னப்பா அல்லாவுக்கு நீ செய்யக்கூடாது? முதல்ல ஹசன் ஹுசைனுக்கு செய்யறான், செய்யறது ஆளுங்க தப்பு முதல்ல. ரெண்டாவது அல்லாவுக்கு கூட இப்படி செய்ய நமக்கு அனுமதி இல்லையே. அல்லாவுக்காக நெருப்புல இறங்கலாமா? அல்லாவுக்கான வேதனைப்படுத்திக்கலாமா? அல்லாவுக்காக நம்ம நெஞ்சில் அடிச்சுக்கலாமா? கத்தியை குத்திக்கலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லைஸ மின்னா மன் லரபல் ஹுதூத். பாக்குறீங்களா இல்ல? முஹர்ரம் பத்துல முஹர்ரம் பத்துல என்ன நடக்குது? ஊர்வலம் போறான். அல்லாஹ் சாமி ஊர்வலம் அதுக்கு பேரு. அந்த ஊர்வலத்துக்கு என்ன பண்றான்? ஒரு கை மாதிரி குதிரையில வச்சுக்கிட்டு ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு சாட்டை எடுத்துக்கிட்டு குத்திக்கிறான். ரத்தம் வடிக்குது, டிவியில போட்டு காட்டுறான். தலை குனிய வேண்டி இருக்கிறது. ரொம்ப காட்டுமிராண்டி மார்க்கம்ங்கிறாங்க. இஸ்லாம் ஒரு காட்டுமிராண்டி மார்க்கம் என்று சொல்வதற்கு இவர்கள் ஆதாரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ மின்னா மன் லரபல் ஹுதூத் வ ஷக்கல் ஜுயூப் வ தஆ பிதாவல் ஜாஹிலியா. யார் ஒருத்தன் வந்து கன்னத்தில் அறைந்து கொள்கிறானோ, துன்பம் ஏற்படும் பொழுது சட்டையை கிழித்துக் கொள்கிறானோ, மூடத்தனமான வார்த்தைகளை சொல்லி புலம்புகிறானோ, அவன் நம்மை சேர்ந்தவன் கிடையாது. துன்பம் வரக்கூடிய நேரத்தில் இந்த வேலையில அந்த கிறுக்குத்தனம் பண்ணக்கூடாது, சட்டை கிழிக்க கூடாது, உடம்பு வேதனைப்படுத்திக்க கூடாது, அல்லாஹ்வுக்காக படுத்தக்கூடாது, மார்க்கத்துக்காக படுத்தக்கூடாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் கண்டிக்கிற காட்சி நீங்க பாக்குறீங்க. அப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, மனிதன் மனிதன் மாதிரி அல்லாஹ் நினைக்காதீங்க. மனிதன் எப்படி நம்முடைய துன்பங்கள்ல வந்து இன்பம் காண்பானோ அந்த மாதிரி உள்ளவன் அல்ல இறைவன். உங்களை கஷ்டப்படுத்துறவன் இல்ல. உங்களை கஷ்டப்படுத்துறவங்க லாபம், இவங்களுக்கு லாபம் இருக்குது. ஏன் அவன் மனுஷன் அப்படி விரும்புறான்னு கேட்டா, பத்து பேர் செத்தான்னு சொன்னா அதுக்கு ஒரு நூறு ஓட்டு கூட கிடைக்கும். பத்து பேர் சாப்பிடுறாங்களே, பயங்கரமான ஆளா இருப்பாரோ, நூறு ஓட்டு போடுவான். எதனால அது விரும்புறான்னு விளங்கிருங்க. நீ செத்தா அவனுக்கே லாபமா இருக்குது, இந்த விரல வெட்டிக்கிட்டாங்க, நூறு பேர் விரல வெட்டினான்னு வைங்க ஜெயிச்சிருவான். ஏன் தலைவருக்கா விரல வெட்டுறவன் நூறு பேர் இருந்தான்னா இங்கதான் ஜெயிக்கிற கூட்டமா இருக்குமோ, விரலை வெட்டி எறிகிறானுங்கள, இப்படின்னு ஒரு லாபம் இருக்கிறது. நீங்க கஷ்டப்பட்டு அல்லாவுக்கு என்ன லாபம்? அவன் கஜானா ஏறி போயிருப்பதா, முதலமைச்சர் பதவிக்கு வந்து போறான் அவன், நீங்க எல்லாரும் போய் கையை வெட்டிக்கிட்டவன அவனுக்குடைய அந்தஸ்து நீங்க உலக பூரா சேர்ந்து அவனை வணங்கினாலும் அவனுடைய அந்தஸ்துல ஒரு கடுகளவு கூட போறது இல்ல. எல்லாரும் சேர்ந்து வணங்குறது இல்லைன்னு நீங்க தீர்மானிச்சாலும் அவனுடைய அந்தஸ்துல கடுகளவு குறைய போறது. அவன் அவன் தான், அவனுடைய பொசிஷனுக்கு யாரும் போட்டி கிடையாது, அதை எவனும் எடுத்துக்கொள்ள முடியாது. நீங்க போய் எவ்வளவு பேரும் புறக்கணிச்சிட்டு போனாலும் அவனுடைய கிரேடு ஏற போறது இல்லை. அவன் ஏன் இதை எதிர்பார்க்க போறான்? நீங்க கஷ்டப்படுறதுல அவனுக்கு என்ன என்ன கிடைக்கும்? அவனுக்கு அவன் சமது, ஒரு தேவையும் இல்லாதவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வீட்டுல வந்து ஒரு மூணு பேர் வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு.
மூன்று பேர் வர்றாங்க. மூன்று பேர் வந்து என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்க வழிபாடுகளை எல்லாம் எப்படி சொல்லுவாங்க, எப்படி நோன்பு வைப்பாங்க, உங்களுடைய எல்லாம் எப்படி கேட்கறாங்க. கேட்டுட்டு சொல்றாங்க, ஆயிஷா நாயகி அந்த விளக்குறாங்க, தொழுவாங்க தூங்குவாங்க, இப்படி விளக்குறாங்க. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ரசூலுல்லாஹ் வந்து அல்லாஹ் முன்பாவங்கள் பின்பாவங்கள் எல்லாம் மன்னிச்சுட்டான், அது போதும், நம்ம அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாரு. ஒருத்தர் சொல்றாரு, இனிமே இப்ப ரசூலுல்லாவே இப்படி வணங்குறாங்க, நம்ம அதோட கூட வணங்கணும், அதனால நான் என்ன செய்ய மாட்டேன், இன்னி லா அத்தசபஜு நிசா, நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், கல்யாணம் பண்ணாம நான் என்ன செய்ய போறேன், முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிக்க போறேன்னு ஒரு ஆள் சொல்றாரு. இன்னொரு ஆள் சொல்றாரு, நான் ராத்திரி தூங்கவே மாட்டேன், இனிமே முழிச்சுக்கிட்டு வணங்குறதா என்னுடைய வேலையை தவிர நான் தூங்கவே மாட்டேன் அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, நான் எப்ப பார்த்தா நோன்பு வச்சுட்டே இருப்பேன் ஒரு நாள் விடாம அப்படிங்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தோடனே செய்தி ஆயிஷா நாயகி சொல்றாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கறாங்க, அங்க மூணு பேர் உட்கார்ந்து இருக்காங்க. அன்தும் உள்ளதீன குல்தும் கதாவ கதா, இந்த மாதிரி சொன்ன நீங்க தான் மூணு பேர் தான் சொன்னீங்க, வாங்க நீங்க தான் சொன்னதா கூப்பிட்டு வச்சுக்கிட்டு, இது அல்ல, உங்களை விட நான் இறைவனை அஞ்சுகிறேன், இறைவனை உங்களை விட நல்லா புரிஞ்சிருக்கிறேன், இதெல்லாம் அல்லாஹ் விரும்புவான்னு நான் செஞ்சுட்டு போயிருவோம் ஐயா, இதுதான் அல்லாஹ்வுக்கு விருப்பம் என்று சொன்னால் நான் கல்யாணம் பண்ணாம இருந்து அந்த உணர்வை தியாகம் பண்ணுவது கடவுளுக்கு பிடித்தம் என்றால் அதை நான் செய்வேன். தூங்குறத தூங்காமல் விழித்துக் கொண்டிருப்பது என்னுடைய இறைவனுக்கு பிடிக்கும் என்றால் அதை நான் செய்கிறவனா இருப்பேன். உங்களை விட அல்லாஹ்வை நன்கு புரிந்து கொண்டவன், அல்லாஹ்வை நன்கு அஞ்சுகிறவன். நான் கல்யாணம் பண்றேன், குடும்பத்தோட வாழ்றேன், தூங்குறேன், தொழுவுறேன், நோன்பு வைக்கிறேன், வைக்காம இருக்கிறேன், இதுதான் என்னுடைய வழிமுறை. ஃபமன் ரகிபான் சுன்னத்தி வலைஸ மின்னி, என்னுடைய இந்த வழிமுறை யார் புறக்கணிக்கிறானோ அவன் என்ன சேர்ந்தவன் கிடையாது, போ வெளியே போ, என் ஜமாத்துக்கு இடம் இல்லைங்கிறாங்க. எத்தனை சஹாபாக்கள் அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிப்பதற்காக வேண்டி தாங்கள் ஆண்மை நீக்கம் செய்து கொள்வதாக வந்து கேட்டாங்க. அதெல்லாம் வேற வேற மார்க்கங்கள்ல உயர்ந்த நிலையில் வச்சுக்கிறாங்க. கல்யாணம் பண்ணாட்டி சிறந்தது, அது ஆண்மையை எடுத்துட்டா இன்னும் சிறந்தது, கன்னிகளா இருந்தா அது சிறந்தது, ஆண்கள் கன்னிகளா இருந்தா அதுவும் சிறந்தது என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு நிலையை நீங்க பாக்குறீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சில சஹாபாக்கள் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி கல்யாணம் காட்சி குடும்பம் குட்டின்னு இப்படி போய்கிட்டு எங்களுக்கு ஒண்ணும் பண்ண முடியல, அல்லாஹ்வுக்கு முழுக்க அர்ப்பணிக்க போறோம், எங்களுக்கு அதுக்கு அனுமதி கொடுங்க, ஆண்மையை நீக்கிக் கொள்வதற்கு அந்த காலத்துல மெத்தல நீக்குவாங்க போல இருக்கு, அதை அனுமதி தாருங்கள் என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்துட்டாங்க. நான் யகூதி மார்க்கத்தையோ நஸ்ரானி மார்க்கத்தையோ சொல்லித்தர வரவில்லை, தூய்மையான இஸ்லாத்தை சொல்லித்தர வந்திருக்கிறேன், அதில் இதற்கு இடம் கிடையாதுன்ட்டாங்க. அப்போ ஒரு மனிதன் தனக்கு இயற்கையாக அல்லாஹ் தந்திருக்கிற உணர்வு உணர்வுகளை எல்லாம் தியாகம் செய்யலாம். கல்யாணங்கிற உணர்வு தியாகம் பண்றாங்களா கடவுளுக்காக வேண்டி? அவனுக்கு அல்லாஹ் என்னென்னலாம் கொடுத்திருக்கிறான், ட்ரெஸ் தியாகம் பண்றான் கடவுளுக்காக வேண்டி. எதுக்கு ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கணும், நம்ம கடவுளுக்கு இதையும் அவுத்து எறிஞ்சிருவோம், நிர்வாணமா அது கடவுளுக்கு பிடிக்கும், நிர்வாணமா போனா கடவுளுக்கு பிடிக்கும், கல்யாணம் பண்ணாட்டி கடவுளுக்கு பிடிக்கும், திங்காம இருந்தா கடவுளுக்கு பிடிக்கும், பருகாம இருந்தா கடவுளுக்கு பிடிக்கும், கஷ்டப்பட்டா கடவுளுக்கு பிடிக்கும். எதுவும் கடவுளுக்கு பிடிக்காது. நம்ம செய்யற இந்த எதுவுமே என்ன செய்யாது, கடவுளுக்கு பிடிக்காது. அப்படி பிடிக்கிறவனா தான் கடவுளுக்கு தகுதியே கிடையாது. அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அப்ப அல்லாஹ்வை நீங்கள் புரிந்து கொள்வது என்ன வழங்கணும் என்று கேட்டால், இந்த ஒரு விஷயத்தை ஒழுங்கா வழங்கிட்டா ஏராளமான பிரச்சனை தீர்வாயிரும்.
கடவுள் பேரால் நடக்கக்கூடிய எத்தனை விதமான மோசடிகள், பிராடு, பித்தலாட்டங்கள் எல்லாம் சாவுமணி ஆயிடும். அப்ப இதை புரிந்து கொண்டு இது அல்லாஹ்வை புரிந்து கொள்ளக்கூடிய இன்னொரு அம்சம். நம்ம வேதனைப்படுத்துவது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. நீ அல்லாஹ்வுக்கு என்று எந்த கட்டத்திலும் உங்களை வேதனைப்படுத்திக் கொள்ளாதீர்கள், அல்லாஹ்வுக்கு உங்களை கஷ்டப்படுத்திக் கொள்ளாதீர்கள், அல்லாஹ்வுக்கு பிச்சைக்கார கோலம் போடாதீங்க. நான் அல்லாஹ்வுக்காக என்ன செய்ய போறேன், இனிமே கிழிஞ்ச சட்டையை போடுவேன், பிடிச்சி உதைக்கும் அல்லாஹ். உன் நேரம் கிழிஞ்ச சட்டையை போட சொன்னா அல்லாஹ்வுக்காக நான் நல்ல சட்டையுமே போட மாட்டேன், அல்லாஹ்வுக்காக இனிமே என்னதான் எங்க கிழிஞ்ச சட்டையை பழைய சட்டையை போட்டுட்டு திரிவேன், இதுக்கெல்லாம் இடம் கிடையாது. செருப்பு போடாம நடப்பேன், அனுமதியே கிடையாது. அப்ப இதை வழங்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உரிய விதத்தில் புரிந்து கொண்டவர்களாக நம்ம ஆக்குவானாக. இன்னும் அல்லாஹ்வை புரிந்து கொள்ள, அல்லாஹ் பல விஷயங்களை புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு மனிதன் வந்து தன்னை படைச்ச இறைவனை சரியா புரியணும், அப்புறம் தான் இபாதத்தை வணங்க மாட்டதெல்லாம். இறைவன் தான் யாருங்கிற சரியா புரியல என்று சொன்னா நம்முடைய மறுமை தோல்வியாகி போயிடும். அப்ப இந்த விஷயத்தை நம்ம புரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தடுத்து அல்லாஹ்வை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம்.